ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 17வது நாள். எல்லாருக்கும் வெரி வெரி குட் மார்னிங். 17வது நாள் சமையல் என்னன்னு பார்த்தா மொச்சக்கொட்டை குழம்பு. தேவைக்கு காஞ்ச மொச்சக்கொட்டை அவரைக்கொட்டையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொட்டை நல்லா வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 நிமிஷம் போல் பிடிக்கும். கலர் நல்லா மாறணும் நமக்கு. பாருங்கள், நல்லா கலர் திரும்பி இருக்குது. நான் ஆல்ரெடி சின்ன குக்கரில் தண்ணி வச்சுருக்கிறேன். அதில் போட்டு ஒரு 3 விசில் விட்டுடலாம். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். தண்ணி வச்சுருக்கேன், தண்ணியில் இதை சேர்த்திடலாம். நல்லா மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். அப்போ தான் வெந்துடும். இது விசில் வரத்துக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிடலாம். நம்மளுக்கு மசாலாவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். பூண்டு, சாம்பார் வெங்காயம், சீரகம், மிளகு, தக்காளி பழம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வணக்கிக்கோங்க. 3 தக்காளி சேர்த்துக்கிறேன், எனக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது தக்காளி. வணங்கின உடனே துருவன தேங்காய், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை புளி சேர்த்திடலாம். மிளகாய் தூள், நம்மளுக்கு மிளகு காரம் கொடுக்கும், பட் இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலாகவே மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். தனியாத்தூள் 1 ஸ்பூனு. இது நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். ஆட்டிட்டு வந்துடலாம். 4 விசில் விட்டாச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். நமக்கு இன்னும் கொஞ்சம் கொட்டை வேகணும். நம்ம ஆட்டியிருக்கிற மசாலையும் ஊற்றிட்டு இன்னும் ஒரு 3 விசில் விட்டோம்னா நமக்கு கொட்டை நல்லா வெந்துடும். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே சேர்த்திக்கலாம்.
தேவைக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இன்னும் நம்ம உப்பு சேர்த்தல, உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை நல்லா மூடி விட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோங்கன்னா மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிரும். 3 விசில் விட்டாச்சு. ஸ்டவ் அணைச்சிட்டு ப்ரெஷர் எடுத்து விட்டுறலாம். மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சிடலாம். பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்திக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய் சூடானோடனே கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் அணைச்சிடலாம். நம்ம தண்டு கீரை அடை செய்ய போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பக்கத்து வீட்டார் கடலத்தோட்டம் கொடுத்துருந்தாங்க. அங்கே போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது தண்டு கீரை பிச்சுட்டு வந்தேன். இதை இன்றைக்கி நல்லா ஸ்லைஸாக நறுக்கிடலாம். நறுக்கிட்டு சுத்தமாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக நறுக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நறுக்கிட்டு இன்றைக்கி தண்டுக்கீரையில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகி அடை, ராகி மாவில் அடை செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தண்டுக்கீரையில். நீங்கள் இன்றைக்கா செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டானது, சத்தானதும் கூட. சில நேரம் பசங்க வந்து வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி ரொட்டியில் தட்டி கொடுத்தாங்கன்னா சாப்பிட்ருவாங்க. கீரையெல்லாம் கட் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கு பிசுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன், பச்சை மிளகா 4, தட்டி வச்சிருக்கிற பூண்டு அதையும் இதில் சேர்த்துடலாம். நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற கீரை ஏன் நல்லா தாராளமாக கீரை எடுத்துருக்கிறேன். இதை முதல்ல நல்லா பிசைஞ்சிடலாம். கையில் நல்லா பிசைஞ்சிட்டு தேவைக்கு உப்பு சேர்த்திக்கோங்க.
நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கீரை நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிரும். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு ஆரி மாவு சேர்த்திக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சம் அதிகமாக தான் நான் செய்கிறேன். மாவு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்ச அப்புறமா சுடு தண்ணி லைட்டாக சேர்த்திக்கோங்க. சூடாக தண்ணி சேர்த்திட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும், அதிகமாக தண்ணி சேர்த்த தேவையில்லை, கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா உண்டை சேர்கிற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. மாவு ரெடி. தோசை தவா சூடு ஏறிடுச்சு. ஸ்லோ பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கை வந்து அனல் அடிக்கும். நல்லா தட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த அளவுக்கு தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. உங்களால் டைரெக்டாக தட்ட முடியலன்னா வாழை இலையோ கவரோ போட்டு தட்டிட்டு எடுத்து கூட நீங்கள் மாற்றிக்கலாம். தட்டியாச்சு. எண்ணெய் சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். நல்லா திருப்பி போட்டு திரும்ப வேக வைக்கலாம். இப்போ மூடி போடணுன்ற அவசியம் இல்லை. கீரை போட்டதுக்கு செம்ம வாசனை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. ஸ்மெல்லும் நல்லாயிருக்கு, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானது கூட. களி சாப்பிட மாட்டேன்ற பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தாங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
நல்லா இந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம், அந்த பக்கம் 2 நிமிஷம் போல் திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கீரையிலையும் நல்ல சக்திகள் அதிகம், ராகி மாவில் சக்தி அதிகம், பூண்டு உடம்புக்கு நல்லது, வெங்காயம் எல்லாம் ஹெல்த்தியானதே. சட்டுன்னு ஆயிரும், அவ்வளோ ஒன்றும் பெரிய சிரமப்பட்ட வேலை இல்லை. அதங்க நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஹெல்த்தியான ராகி அடை, அதாவது தண்டுக்கீரை ராகி அடை ரெடி ஆயிடுச்சு. ராகி அடைக்கு சட்னி தேங்காய், பொட்டுக்கடலை, காரத்துக்கு 2 மிளகாய், தேவைக்கு உப்பு, காரத்துக்கு இன்னொரு மிளகாய் சேர்த்திக்கலாம், கொத்தமல்லி தழை, பூண்டு, கொஞ்சம் தண்ணி சேர்த்தி நல்லா நைஸாக ஆட்டிட்டு வந்துடலாம். நல்லா ஆட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சூடாக கீரை ராகி அடை ரெடி. அதுக்கு நல்லா கெட்டியாக சட்னி வச்சிட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டேன்றவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டானது. நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சமைச்சு பாருங்கள். சமையல் வேலை முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னென்ன சமையலுன்னு முடித்த பின்னாடி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சூடான ராகி அடை, சுட சுட சாதம், மொச்சக்கொட்டை. எங்களது இன்றைக்கி வில்லேஜ் சமையல் தான். மொச்சக்கொட்டை குழம்பு, ராகி அடைக்கு நல்லா கெட்டி சட்னி, தேங்காய் பொட்டுக்கடலை சேர்த்துன கெட்டி சட்னி. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். 17வது நாள் சமையல் முடிஞ்சது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்போர்ட் என்றைக்குமே எனக்கு வேணும். பை பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.